இதுதான் பத்ர் யுத்தம் நடந்த போர்க்களம். இங்கே பார்க்கலாம், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது பத்ர் யுத்தம் நடந்த போர்க்களம். இங்காலே அந்த மஸ்ஜித் இருக்கும் இடத்திலே தான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் முன்னூற்றி பதிமூணு சஹாபாக்களும் அவர்கள் கூடாரம் அடித்து அவர்கள் இருந்த இடம் அந்த மலை அங் அங்கே. இங்காலே தான் இங்காலே தான் அபூஜஹில் தலைமையிலே வந்த ஆயிரம் படை வீரர்கள் அங்காலே இருந்து வந்திருக்கிறார்கள். இவ்விடத்திலே தான் இந்த பத்ர் யுத்தம் நடந்தது. அல்லாஹு தாலா மலக்குகளை அனுப்பி முஸ்லிம்களுக்கு வெற்றியை கொடுத்தான். இந்த இடத்திலே தான் அபூ ஜஹில் அவர்கள் அபூ ஜஹிலை ஒரு பாழுங்கிணற்றிலே அவர்கள் தள்ளினார்கள். அந்த கிணறு தற்பொழுது மூடப்பட்டிருக்கின்றது. இங்கே வரும் மக்கள் கல்லால் குமியலாக கல் கற்களால் அடித்து அபூ ஜஹில் மீதான வெறுப்பை இங்கே காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். இங்கே வளைத்து இங்கே இவ்வாறான இடங்கள் இங்கே காணப்படுகின்றன. மிகவும் வெட்ட வெளியான ஒரு இடமாக இருக்கிறது. எந்தவித புல் பூண்டுகள் இருக்கின்றன, மரங்கள் எதுவுமே இல்லை. இவ்வாறான ஒரு ச வரலாற்று முக்கியத்துவ இடத்தை நீங்களும் பார்த்து ரசித்திருந்தால் அல்ஹம்துலில்லாஹ் என்று பதிவிடுங்கள்.